சிம்ம ராசி பேச்சிலையும் சரி செயல்பாடுகளிலும் சரி, நம்ம இதை பேசுறதுனால நமக்கு என்ன நல்லது, நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு என்ன நல்லது, இல்லை நமக்கு என்ன கெட்டது நடக்கும், ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு என்னது கெட்டது நடக்கும், நம்ம ஒரு விஷயம் செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு நல்லதா கெட்டதா, நமக்கு சுற்றி இருக்கவங்களுக்கு நல்லதா கெட்டதா, இதை செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறதையும் தாண்டி இதனால் கடைசி வரைக்கும் நமக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும், அதாவது பின்விளைவுகளை அறிந்து செயல்படக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க இன்னைக்கு வரைக்குமே எல்லாத்துலேயும் நல்ல பெயர் எடுக்கிறதுக்கான காரணம் எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்கிறது தாங்க. பொதுப்படியாக சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னாவே இவங்க நல்லவங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளம் என்ன தெரியுமா? இவங்களுடைய நிலையில எப்பவுமே எச்சரிக்கையாக இருப்பாங்க. அதாவது கெட்டதை நினைச்சு பயப்படக்கூடியவங்க, புரியுதா? அதாவது மனசாட்சிக்கு பயந்து செயல்படுறதுனால தான் சிம்ம ராசி இன்னைக்கு வரைக்குமே சிங்கம் மாதிரி நடை போட்டுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஆத்ம பலம் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு கஷ்டத்தையும் சரி எப்பேற்பட்ட நெருக்கடியும் சரி சமாளித்து விடக்கூடிய சக்தி இருக்குது. அப்படி இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்குமே இவங்க வீரநடை போட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் சரிதாமா, இந்த மாதிரி அப்பப்போ யாராவது சொன்னால் கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் நாங்கள் படுற பாடு இருக்கே, எங்களை அடித்து துவைச்சி இந்த கடவுள் எங்களை காய போட்டு வச்சிருக்கார், அதை வெளியில் காட்டிக்காமல் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இதுதான் சிம்ம ராசிக்காரங்க சொல்லுவாங்க. அதை வெளியே காட்டிக்காமல் இருக்கிறதுக்குமே ஒரு will power வேணும் இல்லைங்களா? அந்த will power தாங்க கடவுள், புரியுதுங்களா? ஸோ சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ஒரு தன்னம்பிக்கை தைரியம் தான் நீங்கள் வெற்றியாளராக வலம் வர்றதற்கான காரணமாகவே இருக்குங்க. அதாவது உங்களுக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணியிருப்பான், அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? இவன் இன்னைக்கு காலி தான், நம்ம முடிச்சு விட்டோம்ல அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த துரோகத்தையும் ஓவர் கம் பண்ணி வெளியே வந்துடுவீங்க. அந்த பாதிப்பும் பெருசாக நீங்கள் வெளியே காட்டிக்க மாட்டீங்க. அந்த பாதிப்பையும் சமாளிக்கிறதுக்கு அடுத்து என்ன பண்ணணுங்கிறத முடிவு பண்ணியிருப்பீங்க. அதை பார்த்து அவனுக்கு என்னடா இவன் இந்த மாதிரி எனக்கு நடந்திருந்தா நான் வாழ்க்கையே முடிச்சிட்ருப்பேன் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ எதிரிகளுக்கே, அதாவது துன்பத்திற்கே துன்பம் கொடுக்கக்கூடியவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. கடவுளே அப்படிதான் நினைப்பாரு, இவனுக்கு என்ன கஷ்டமான கொஷின் பேப்பர் கொடுத்தாலும் ஏதாவது ஒன்று சமாளிச்சிடறான்ப்பா, சரி நம்ம படிப்பு தானே அப்படின்னு நினைப்பாரு. அந்த அளவுக்கு சிம்ம ராசிக்காரங்க கஷ்டத்துலேயும் ஒரு மாதிரி ஜாலியாக வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க, தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று சிம்ம ராசியோட வாழ்க்கையில நடக்க போகுது. ஆல்ரெடி நீங்கள் சும்மா நடந்து போனால் கூட இவன்லாம் கோடிக்கணக்கான வருமானத்தை வச்சுக்கிட்டு நடந்து போகிறான், ஏதாவது காரியம் இல்லாமல் நடந்து போக மாட்டான், அட இவளா இந்த பக்கம் போகிறான் அப்படின்னாக்க அங்கே ஏதாவது வேலை இருக்கும். சொல்லப்போனால் இப்போ ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறத பார்த்தா இவன் நகை கடைக்கு தான் போவா போல, இப்படியெல்லாம் ஊருக்காரங்க சும்மா வாயில சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்களும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அவங்க சொன்ன அந்த பொய்யெல்லாம் உண்மையாக போகுதுங்க. அப்படி ஒரு அதிசயம்தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. சொந்த பந்தங்கள் எல்லாம் புரளி பேசுறதுக்கு ஆமாம் அப்படிதான் நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் நிலையில உயர்வை தரப்போகுது. அது என்ன ஏது அப்படிங்கிறது இப்போ தெளிவாக பார்க்கலாம். சிம்ம ராசிகளுடைய வழிகளுக்கு, அதாவது காயங்களுக்கு மருந்து போடக்கூடிய மாதிரி ஒரு நல்ல வெளிச்சமான பாதை, அதாவது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கதவை திறந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது என்னங்கிறத தெளிவாக பார்க்கலாம். சிம்ம ராசி முதல் விஷயம், குடும்பம்னா உங்களுக்கு ரொம்ப உசுறு. அதை தாண்டி எதுவுமே யோசிக்க மாட்டீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் இருக்க போகுதுங்க.
எதிரியுடைய சூழ்ச்சிகளையும் முறியடிப்பீங்க. வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகும். உறவுக்காரர்களும் சரி நண்பர்களும் சரி உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பாங்க. அதுவே குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வீட்டில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். திருமணம், வளைகாப்பு இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளால் வீடே களை கட்ட போகுதுங்க. மகிழ்ச்சி நிலவும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குறிப்பாக மாதத்துடைய பிற்பகுதியில் உறவுக்காருடைய வருகையினால சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமை அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா போதும். உங்கள் சொந்தக்காரங்களுடைய மோட்டிவ் என்னவா இருக்கும், நம்ம ஏதாவது ஒன்று பேசி வம்பிழுத்து வீட்டில் சண்டை சச்சரவை நீங்கள் கொண்டு வந்து, அதாவது உறவுக்காரங்க வந்து ஏதாவது ஒன்று பேசுவாங்க. அப்போ நம்ம வந்து ஏங்க அப்படி பேசுகிறீங்க, என் குடும்பத்தை பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குடும்பத்தில் டே அவங்க பெரியவங்கடா அப்படியெல்லாம் பேசக்கூடாதுடா, அவங்க அப்படி பேசினா பேசிட்டு போகிறாங்கடா அப்படிங்கிற மாதிரி நம்மளை சமாளிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு லூப் கிடைக்குமா, ஏதாவது சண்டை போடலாமா, நம்மளை வந்துட்டு அசிங்கப்படுத்தலாம், குடும்பத்தை அவமானப்படுத்தலான்னு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. நீங்கள் பொறுமையாக இருந்துட்டா போதும், என்ன இவன் என்ன பண்ணாலும் இன்னைக்கு நம்மக்கிட்ட எதுவுமே வாய் கொடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு போயிடுவாங்க. ஏன்னா சிங்கத்தை பொறுத்த வரைக்கும் கர்ஜிக்கக்கூடிய திறன் இருக்குது இல்லையா? நம்ம முன்னாடி வந்து எலிக்குட்டியெல்லாம் ஆட்டம் போட்டால் நம்ம என்ன பண்ண முடியும், அதுக்கெல்லாம் நம்ம ரியாக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சிக்கோங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி உறவுக்காரங்க கிட்ட ரொம்ப பொறுமையாக இருந்துக்கோங்க. அங்கே மட்டும்தான் பொறுமையாக இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா பொதுவாகவே சிம்மம் வந்து சைலண்ட்டாக இருந்தாவே போதும், நல்லது உங்களை நோக்கி வரும், கெட்டது உங்களை விட்டு விலகி ஓடிடும். அதே மாதிரி புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. விருந்து விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், கடன் தடைகள் எல்லாமே மறையுதுங்க. தாயுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு குடும்பத்தோட போயிட்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரியவங்களுடைய அறிவுரையின்படி நீங்கள் நடந்து கொண்டீங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய ஆதரவுங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய ஒரு மாதிரி நெருக்கடியான பிரச்சனைகளுக்கு அவங்க தீர்வு கொடுப்பாங்க. அடுத்து அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி ஆண்களோ பெண்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கிட்ட செல்வாக்கு அதிகமாகும். பணிகளிலும் அவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாமே கிடைக்கும். மேல் அதிகாரிகளும் உங்ககிட்ட அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. இதனால் நீங்கள் உற்சாகமாக இருக்க போறீங்க. அதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்க போகுது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள், அதற்கான முயற்சிகளில் இந்த மாதம் நீங்கள் ஈடுபடலாம். அதற்கு வெற்றி கிடைக்கும். அடுத்து குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு, வேலைக்கு போறீங்க, சொந்தமாக தொழில் சொல்லக்கூடிய பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் உறவுக்காரர்களிடம் உங்களோட மதிப்பும் மரியாதையும் அதிகமாகும்.
கணவர்கிட்டையும் அன்பும் ஆதரவும் பெறுவதனால மனசுக்கு வந்து மகிழ்ச்சி ஏற்படும். இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. இதை தாண்டி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுங்க. மேலும் இந்த மாதம் சிம்ம ராசிகளுக்கு பொதுப்படியாக சொல்லணும்னா தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற எதிரிகள் எல்லாருமே தன்னால தானா விலகி போகும். உடல் உபாதைகள் நீங்கும். கொடுக்கல் வாங்கல் இருந்த சிக்கல்களும் ஒரு முடிவு கிடைக்குதுங்க. வேலையில சொன்ன வாக்க சொன்ன நேரத்தில் காப்பாற்றி நல்ல பெயர் எடுப்பீங்க. மேல் அதிகாரிங்க கிட்ட ஆதரவு கிடைக்கும். குடும்பத்திலையும் நீண்ட நாட்களாக பிரிந்து போன உறவுகள் எல்லாம் இப்போது உங்ககிட்ட வந்து சேருவாங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது இரட்டிப்பாகும். சுப செலவுகள் ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. தேவையற்ற நண்பர்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருங்க. ஒரு விஷயம் சொல்கிறேங்க, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சின்னவங்களோ பெரியவங்களோ, நீங்கள் படிக்கிறீங்களோ வேலைக்கு போகிறீங்களோ சொந்தமாக தொழில் செய்கிறீங்களோ இல்லை வந்துட்டு ரொம்ப வயசானவங்களோ, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் கெட்டது நடக்குமோ, கெட்ட நண்பர்களுடைய சவகாசம், கெட்ட ஆட்களுடைய ஆக்கிரமிப்பு, இந்த மாதிரி எதெல்லாம் உங்களுக்கு தப்பாக இருக்கோ அது எல்லாமே நீங்கள் அதை தொடரணும்னு நினச்சாலும் அது தன்னால் உங்களை விட்டு விலகி போயிடும். குறுக்கு பாதை அப்படிங்கிறது உங்களை மற்றவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்களே நினச்சாலும் பயணம் பண்ணவும் முடியாது, காலடியை எடுத்து வைக்க முடியாது. அதெல்லாம் உங்களை விட்டு ஒதுங்கி போயிடுங்க. ஸோ எல்லா விதத்துலையும் சிம்ம ராசிக்கு நல்லது மட்டுமே நடக்க போகுது. நல்ல விஷயங்கள் மட்டும்தான் உங்கள் கூடவே இருக்க போகுது. எப்பேற்பட்ட எதிரி உங்களை அழிக்கணும்னு என்ன திட்டம் போட்டாலும் சரிங்க, அது அவங்களுக்கே பாதகமாக போய் முடிஞ்சிடும். கடவுளுடைய அனுகிரகம் அந்த அளவுக்கு பரிபூர்ணமாக இருக்குது உங்களை பொறுத்த வரைக்கும். பொதுப்படியாக சொல்லணும்னா வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவான் வழிபாடு செய்கிறதுனால குரு பார்க்க கோடி நன்மை. நீங்கள் சிம்ம ராசிக்காரங்க வியாழக்கிழமைகள் தோறும் குரு வழிபாடு செய்வதனால கோடி நன்மைகள் நடக்குதோ இல்லையோ, இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சிம்ம ராசிக்காரங்களுக்கான இந்த மாதத்துடைய நடக்கக்கூடிய அதிசயத்தில் எப்படிப்பட்ட பொது பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம விரிவாக நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் இவங்க தான் இப்போ செய்யறது வந்து நம்ம வாழ்க்கையோட கடைசி வரைக்குமே எந்த மாதிரியான விளைவுகள் கிடைக்கும் யோசிக்கக்கூடியவங்க, நிதானமாக செயல்படக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது யோக மாதம் மன மாதம்னே சொல்லாங்க. சனி, ராகு, கேது இவங்க உங்களுக்கு இந்த மாதத்துல நல்ல மாற்றங்களை கொடுக்குறாங்க. உங்களுடைய ராசிநாதன் சூரியனால உங்களுடைய ஆற்றல் அதிகமாகுது. கண்களை கட்டி நடுக்காட்டில் விட்டாலும் சரி, ஆல்ரெடி வந்துட்டு கண் கட்டி நடுக்காட்டில் விட்ட மாதிரி தான் தவிச்சிட்டு இருக்க நிலையிலும் சரி, மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. வாழ்க்கைக்கு உரிய தேவைகள் எல்லாமே அடைய வைக்கிறாங்க. உடல்நிலை மனநிலையில் இருந்து வந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாமே விலகுது. தொழிலில் ஏற்படுத்த போட்டிகள் இடம் தெரியாமல் மறைஞ்சு போகுது. இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. இதே உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தடைப்பட்ட வேலை நடக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். மேலும் சனி ராகு கேதுவோடு சேர்ந்து புதன் பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால புதிய சொத்து சேரும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்திலையும் சரி பண வரவிலும் சரி உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகுது. எதிர்பார்த்த வரவு வரும். அரசு வழிகளில் தடைப்பட்ட வேலைகள் இப்போ ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். எல்லாவற்றிலும் நிதானத்துடன் செயல்படுவதனால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. அடுத்து உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது கூலி வேலை செஞ்சாலும் சரிங்க, உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்கும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நடப்பது நல்லதுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விவசாய பணிகளை நல்ல லாபம் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்தா உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வைபவ கணபதியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும், நிலைத்த செல்வம் கிடைக்கும். அடுத்ததா பூர நட்சத்திரம் எப்பவுமே அலர்ட்டா இருக்கக்கூடியவங்க. இவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பெயர் மட்டும்தான் இவங்களுடைய நோக்கமாகவே இருக்கும். நல்லதுக்காக எவ்வளோ வேணா பாடுபடுவீங்க. உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றத்தை மட்டுமே தரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். கடந்த மாதத்துல இருந்த நெருக்கடிகள் கூட இந்த மாதத்துல விலக ஆரம்பிக்குங்க. மாசத்துடைய முற்பகுதியில சுக்கிர பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சங்கடங்கள் விலக்குது. ஆனால் ஒரு விஷயத்துல வந்து சிம்மம் வந்து கவனமாக இருக்கணும். அதாவது பூர நட்சத்திரம், அதாவது ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள்கிட்டையும் பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள்கிட்டையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இது வந்து எங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்னா கூட பிறந்தவங்க கிட்ட, கட்டிக்கிட்டவங்க கிட்ட, நமக்கு நட்பாக ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்க கிட்ட. அப்படி இல்லைங்க, புதுசாக ஏதாவது பழக்க வழக்கம் வருது, யாருன்னே தெரியாத, ஆனால் இப்போ வந்துட்டு ஒரு ரீசன்ட் டேஸில் ரொம்ப தெரிஞ்சவங்க மாதிரி இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்கக்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா கெட்டவங்க தான் அதிகமாக நமக்கு நல்லவங்க மாதிரியே தெரிவாங்க, சரிங்களா? அப்படி அதை நம்பிட்டீங்க அப்படின்னாக்கா அவ பேர் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அது மாதிரி மாதத்துடைய பிற்பகுதியில் உங்களுடைய நிலையே மாறும். உங்களை எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. உங்களுடைய ராசிநாதனும் மாதம் முழுவதுமே சாதகமாக சஞ்சாரம் பண்ணுறதுனால எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் சரிங்க, அதிலிருந்து டக்குன்னு வெளியே வந்துடுவீங்க. நீங்கள் நினச்ச வேலையை நினச்ச மாதிரியே நடத்தி முடிப்பீங்க. குடும்பத்திலையும் சரி தொழிலையும் சரி நிம்மதி இருக்கும். உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகுது. எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும். உறவுக்காரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையும் உங்களுக்கு அன்பும் ஆதரவாகவும் இருப்பாங்க. அது மாதிரி பிள்ளைகள் பற்றின கவலை வேண்டாம். உடலையும் எப்போவுமே கவனம் வச்சுக்கோங்க. ராகுனால உடல்ல வந்துட்டு இனம் புரியாத பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்னாடி தான் உங்களுக்கு நல்லது பண்ற மாதிரி இருந்தாங்க இல்லையா, பின்னாடி வந்துட்டு உங்களுக்கு பண விஷயத்துல மற்றபடி வசதி வாய்ப்புகளை குறை வைக்காம உடல்ல வந்துட்டு பாதிப்பு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ ஆரோக்கியத்தின் மீது அதிகமாக அக்கறை வச்சுக்கோங்க. பெருசாக பாதிப்பு இருக்காது. சின்ன சின்ன பாதிப்பை கொடுத்துட்டு விளையாட்டு பண்ணுவாங்க. அதை அப்படியே விட்டுட்டோம்னா உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லது. அடுத்து விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பணிகளில் நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியின் மீது ஆர்வம் கூடும். அடுத்ததாக உழைப்பாளர்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்ததாக உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா கருமாரி அம்மனை வழிபாடு செய்ய கஷ்டங்கள் விலகுங்க. அடுத்ததா உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். ஆத்ம பலம் கொண்ட உங்களுக்கு எப்பவுமே நெருக்கடி உங்க வாழ்க்கையில இருந்துட்டே இருக்கும். பயப்படாத நட்சத்திரம்னாக்க சிம்மத்துல இவங்க ரொம்ப ஜாஸ்தியா எல்லாத்தையும் சமாளிப்பாங்க. உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமா பிறந்திருக்குங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் ராசிநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இந்த மாதத்துல இல்லாம போக போகுது. உடல் நிலையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு செயல்பட்டு வந்த நிலை வந்து இப்போ மாற்றம் இருக்குங்க. தைரியமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசு வழி முயற்சிகள் உங்களுக்கு சாதகமா முடியுது. சனியும் சரி ராகுவும் சரி கேதுவும் சரி இந்த கிரகங்கள் எல்லாமே எதிர்மறையா சஞ்சாரம் பண்றதுனால உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களுடைய அப்பான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், அதாவது உங்களுடைய ராசிநாதன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாரு, எப்படிடா நான் இருக்கும்போதே என் பிள்ளை மேல கை வச்சிருவீங்களா, அந்த மாதிரி இவங்களுடைய பாதிப்பை எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி உங்களுடைய அந்த அதிர்ஷ்ட கதவை இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணி பயணம் பண்ண வைக்கிறாருங்க. அதாவது முன்னேற்றத்தை நோக்கி பயணம் பண்ண வைக்கிறார். அடுத்து புதன் பகவானும் மாதத்துடைய முதல் வாரத்திலையும் சரி கடைசி வாரத்திலையும் சரி உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்கிறார். பல நாள் கனவுகள் எல்லாம் இப்போ நனவாகும். புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. இந்த மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் ஆசைகள் எல்லாமே பூர்த்தியாகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் பண்றதுனால சமூகத்தில் உங்களுடைய நிலை உயர்வுக்கு வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். ஆண்களாக இருந்தீங்கனாக்கா பெண்களாலையும், பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்களாலையும் ஏற்பட்ட பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வருங்க. அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கு நீங்கள் எதிர்பார்த்த அனுமதிகளும் கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் கூடுதல் அக்கறை எடுக்க வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் லாபம் அப்படிங்கிறது அதிகமாகவே தாங்க இருக்கும். அடுத்து அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். உழைப்பாளர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். கூலி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி அவங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்கும். அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அதிகமாக அக்கறை எடுத்துப்பீங்க. அவசியமாக வந்து டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் நடந்துக்கணும். மற்றபடி எல்லாமே நல்லாதாங்க இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துட்டா நாள்தோறும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய வளம் கூடும், நலம் உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரங்களும் சரி, சிம்ம ராசிக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது தாறுமாறான நல்ல உயர்வை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. இப்போ பொதுப்படியாக சொல்லணும்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு கேட்டிங்கன்னா 7, 9. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மனையும் முருகப்பெருமானையும் தொடர்ந்து வழிபாடு செய்யணும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகளில் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வதும், ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால வேளையில் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு கிடைக்கும், நிலைத்த சந்தோஷம், நிலையான செல்வ செழிப்பு கிடைக்குங்க. எப்படி பார்த்தாலும் சரி, இந்த மாதம் சிம்ம ராசிகளுக்கு 100க்கு 100% அதிர்ஷ்டமான காலகட்டம் தான் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கோபத்தை விட்டுட்டு நிதானத்தை மட்டுமே கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. யார் உங்களுக்கு எவ்வளவு கோபப்படுத்தினாலும் சரி, யார் உங்களை கஷ்டப்படுத்தினாலும் சரி, அதுக்கு ரியாக்ட் பண்ணிடாதீங்க. அந்த ரியாக்ஷன் தான் அவங்க எதிர்பார்த்த வெற்றி. நீங்கள் ரியாக்ஷன் பண்ணாமல் இருக்கிறது தான் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்த பதிலடி, உங்களுக்கான வெற்றி. இதை மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மற்றபடி கடவுள் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. எத்தனை தொல்லைகள் வந்தாலும் சரிங்க, அதிலிருந்து அசால்ட்டாக வெளியே வந்துடுவீங்க. வாழ்த்துக்கள்.